அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman, திமுக ஆட்சியில் இன்னும் எத்தனை கொடூரங்களை தமிழ்நாட்டு மக்கள் சகித்துக் கொள்ள வேண்டுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. என்னவோ திமுக ஆட்சியில மட்டும்தான் தவறுகள் நடக்கிறது மாதிரியும், அதிமுக 10 வருஷம் ஆண்ட போது எந்த தப்பும் வந்து நாட்டுல நடக்காத மாதிரியும் வந்து seeman பேசிக்கிட்டு இருக்காரு. இது குறித்து அவர் ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பாட்டன் பாரதி புகழ்ந்து பாடிய தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் அமைந்துள்ள பெருமை மிக்க அடையாளமாக திகழும் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல 24/12/2024 அன்று இரவு மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட செய்தி பெரும் அதிர்ச்சியையும் மிகுந்த மனக்கொந்தளிப்பையும் ஏற்படுத்துகிறது. அண்ணா பெயரில் நடக்கும் ஆட்சியின் தரத்துக்கு தலைநகரின் மையத்தில் அமைந்து பாதுகாப்பு நிறைந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமையே ஒரு சான்று. கலைஞர் கருணாநிதி பேர்ல அரசு மருத்துவமனை வளாகத்திலே மருத்துவர் மீது கொலவெறி தாக்குதல் பண்ணாங்க. அறிஞர் அண்ணா பேரில் பல்கலைக்கழக வளாகத்திலே மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல ஒவ்வொரு நீதிமன்ற வளாகத்திலும் வழக்கறிஞர்கள் படுகொலை செய்யப்பட்டுட்டு வராங்க. காவல் நிலையங்கள் தோறும் விசாரணை கைதிகள் படுகொலை செய்யப்படுறாங்க. கட்டுக்கடங்காத கஞ்சா புழக்கம் காரணமா பொதுவெளியில சுதந்திரமா மக்கள் நடமாட முடியாதபடி திமுக ஆட்சியில நாள்தோறும் ஏதாவது ஒரு குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. நடக்கிற குற்றங்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அது லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுது. தெருவுக்கு தெரு திராவிட மாடல் மதுக்கடைகள் திறந்து வச்சிருக்க காரணத்தினால இந்தியாவுல அதிகமா விபத்துகள் நடக்கிற மாநிலத்துல தமிழ்நாடு 3வது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது தான் திமுக ஆட்சியின் ஆகப்பெரும் சாதனை. கொஞ்சம் கூட பயமே இல்லாம இத்தனை கொடூரங்கள் நாள்தோறும் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கும் போது அதை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காம காவல்துறையை தனது நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? திமுகவுல சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற அந்த ஒண்ணு ஏட்டளவிலாச்சும் இருக்கா? தமிழ்நாட்டுல காவல்துறை செயல்படுதா இல்லையா? இந்த மாதிரி எத்தனை முறை நாம கேள்விகளை எழுப்பினாலும் இன்று வரைக்கும் திமுக திருந்திய பாடே கிடையாது. சட்டம் ஒழுங்கை சீர்படுத்த எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கப்படல. அதுக்கான இன்னும் ஒரு துயர சான்று தான் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற அந்த மாணவி மீதான பாலியல் வன்கொடுமை. சட்டம் ஒழுங்கை இவ்வளவு கேவலமா வச்சுக்கிட்டு அடுத்த தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேல ஜெயிச்சு காட்டும் அப்படின்னு சொல்றதுக்கு கொஞ்சம் கூட நாக்கு கூசலையா, நடுங்கலையா முதல்வர் அவர்களே? 9 வருஷத்துக்கு முன்னாலே அடுத்த தேர்தல் வெற்றிக்கு போடும் திட்டத்தில் அணுவளவாச்சும் சட்டம் ஒழுங்கை எப்படி பாதுகாக்கணும்னு சிந்திச்சிருந்தா பல்கலைக்கழக வளாகத்திலே மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கொடுமை நடந்திருக்குமா? தமிழ்நாடு காவல்துறை என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கோ? அரசியல் எதிரிகள் மீது அவதூறு வழக்குகள் போடுறதுக்கும் அவங்களோட தனி மனித உரிமைகளை பறிச்சு பொதுவெளியில பொய் பரப்புரை செய்யறதுக்கும் தமிழ்நாடு காவல்துறை அவங்க அதுக்காக தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆர்வத்துல 1000ல் ஒரு பகுதியாவது சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் இந்த மாதிரி கொடூரர்களை அடக்கி ஒடுக்குறதுல காட்டியிருந்தா சமூக குற்றங்கள் எவ்வளவோ குறைஞ்சிருக்கும். அதனால தமிழ்நாடு அரசு இதுக்கு மேலேயாச்சும் காவல்துறையை முடுக்கிவிட்டு சட்டம் ஒழுங்கா கட்டுக்குள்ள கொண்டு வந்து நாட்டு மக்களை இந்த மாதிரி கொடுமையான குற்றங்கள் செய்யற சமூக விரோதிகளிடமிருந்து பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து இனி இந்த மாதிரி எண்ணம் யாருக்குமே வர முடியாத வகையில மிக கடுமையான தண்டனையை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. கண்டனம் சொல்றதெல்லாம் தப்பே கிடையாது, இது கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான், நிச்சயமா கண்டிக்கணும். ஆனா அதுக்காக குற்றங்கள் வந்து திமுக ஆட்சியில மட்டும்தான் நடக்குது அப்படின்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய மடத்தனம். ஆனா நடந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றம் தான். அதுக்கு கண்டிப்பா அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.